சார் வணக்கம்.
வணக்கம்.
என்ன சார் மாநாடு பார்த்த வைப்ல இருக்கீங்க போல தெரியுது.
மாநாடை நான் பார்க்கல, பல பேர் வயிறெறிஞ்சு பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா இது ஒரு விளையாட்டுத்தனமாக ஒன்று இருக்கும்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. இந்த மாநாடு திரு விஜய் என்ன பண்ணிட போறாரு? நான் உங்க சேனல் தான் சொன்னேன், ஒரு 10லேருந்து 20 லட்சம் பேர் வந்திருப்பாங்க, வருவாங்க அப்படின்னு சொன்னேன். மதுரையை செலக்ட் பண்ணுவாருன்னு சொன்னேன். அதே மாதிரி மதுரையில் சாலிடாகவே ஒரு பெரிய இது வந்துச்சு. கட்டுக்கடங்காத கூட்டம்னு சொல்லலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா.
எப்படி வந்து அந்த அழகர் ஆற்றுல இறங்குற மாதிரி இது ஒரு திரும்ப ஒரு மதுரைக்கு ஒரு அழகு கூட்டின ஒரு விஷயமாகி போச்சு. இந்த திரு விஜயோடைய மாநாடு முக்கியமான நிகழ்வாயிடுச்சு. ரசிகர்களுடைய அந்த உற்சாகம், அதோடைய தன்னம்பிக்கை அவங்களுக்கே தந்திருக்கும். இந்த மாநாடு என்ன பேருன்னா, அரசியல்வாதிகளுக்கு பயத்தையும் அவங்க கட்சிக்காரங்களுக்கும் தொண்டர்களுக்கும் பெரிய ஒரு நம்பிக்கையை தந்திருக்கும். நம்ம வந்து நிச்சயமா எதையோ ஒன்றத்தை சாதிச்சிடலாம்.
நீங்களும் நானும் மாநாடுன்னு சொல்றோம். நிறைய பேர் ஜனநாயக நாடு எல்லாம் அதை போய் மாநாடுங்கிறீங்க.
அதாவது நாயகன் ஜனங்களுக்காக வர்றாரு, அப்ப அது ஜனங்களுக்கான நாயகனின் மாநாடு தான், கரெக்ட் தான். அது நீங்க ஆடியோன்றதை எடுத்துருங்க. ஒரு ஜனங்களின் நாயகன் அந்த இடத்துல தன்னுடைய ஒட்டுமொத்த திறமையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார். எதையும் துண்டு பேப்பர் கையில வச்சுக்கல, எதையும் பார்த்து படிக்கல, தப்பா படிக்கல, இல்லையா கையில பார்த்துக்கிட்டே தப்பா படிக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் இல்லாம நல்லா ஒரு ஆளுமைக்குள்ள ஒரு தலைவனாக தெரிஞ்சாரு. அதாவது முதல் மாநாட்டுக்கும் இந்த மாநாட்டுக்கும் என்னன்னா, விக்கிரவாண்டி ஃபர்ஸ்ட், இது வந்து மதுரை. மதுரையை ஆண்டவர்கள் பாண்டி, விக்கிரவாண்டியை முடித்து கொண்டு பாண்டிய மன்னர்கள் ஆண்ட மதுரைக்கு வந்து ஒரு முதிர்ச்சியை காட்டிவிட்டார். அந்த முதிர்ச்சி பலருக்கு அதிர்ச்சி. இந்த மாநாட்டில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, அவருடைய முதிர்ச்சி அதிர்ச்சி தான். நிச்சயமா இந்த வைப்ரேஷன் தேர்தல் வரைக்கும் நீக்கும். இன்னும் தொடர்ந்து மாநாடுகள் போடுவாங்க. ஏன்னா மாநாடுனா மக்களை சந்திக்கிறது தானே. எலெக்ஷன் அப்போ எனக்கு தெரிஞ்சு ஜனவரியில் ஒன்று பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஜனவரி அந்த பொங்கல் இருக்கு பார்த்தீங்களா, பொங்கல் நேரத்தில் இதே மாதிரி ஒரு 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 எங்கேயாவது ரெடி பண்ணாருன்னா பெட்டரா இருக்கும். அப்போ உங்களுக்கு அந்த அந்த ஒரு வைப்லேயே இருக்கும், இவர் வராரு அப்படின்னு. இது ரெண்டு விஷயம் தான் எனக்கு கொஞ்சம் மைனஸாக இருந்தது. ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ரானரியா ஒரு ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டார். இது எல்லாமே தானா வந்த கூட்டம் தான் இல்லையா? இது எதுவும் நம்ம வந்து பிரியாணி கொடுத்தோம் எதுவுமே கிடையாது. அதாவது ரசிகர்களுடைய உள்ளன்புல விஜய் சார் மேல இருக்கிற லவ்ல வந்தாங்க.
வடிவேலுக்கு வராத கூட்டமாங்கிறாங்க சார்.
வடிவேலுக்கு வந்ததுங்க. வடிவேலு இப்ப சினிமாலே இல்லையே, நீங்க வடிவேலு சினிமாலே இல்லையே, அதனால நம்ம வடிவேலு இதுல சேர்க்கவே முடியாது. ஏன்னா வடிவேலுங்கிறது அந்த நேரத்துக்கு ஒரு தன்னை பாதுகாத்து கொள்ள கலைஞர்கிட்ட போறாரு. வேற ஏன் போறாருன்னா, அவரோட லேண்டு பிரச்சனை அது இதுன்னு சிங்கமுத்து அதுன்னு பழைய பஞ்சாயத்து, நிறைய பஞ்சாயத்துல தனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், தனக்கு ஒரு என்ன சொல்றது நீதி நேர்மை வேணும்னா அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது பப்பரப்பான்னு தெரியுது. ஆனாலும் வடிவேலுன்ற ஒரு மிக பெரிய கலைஞன், நம்ம வீட்டுல இருந்தாலும் ஆதித்யால அவரை தான் பாக்குறோம், ஏன் நேரா போய் பார்க்கலான்னு வந்திருப்பாங்க. ஸோ அது வந்து இதோட கம்பேர் பண்ண முடியாது. இது வந்து ஒரு பொறுப்புள்ள இடம். எப்பவுமே விகடகவின்னு ஒருத்தருக்கு வந்து மன்னர் இருக்கும்போது பக்கத்துல ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஒரு விகடகவி இருப்பார். விகடகவிக்கும் ஒரு மக்கள் மரியாதை தருவார்கள். ஆனா இது ராஜா, விகடகவி வேற ராஜா வேற இல்லையா? அதனால திரு விஜய் அவர்களை ஒரு கம்பீரமான ஒரு தலைவனாதான் அவருடைய தொண்டர்கள், ரசிகர்கள் இப்ப ஆல்மோஸ்ட் தொண்டர்களை மாறிட்டாங்க. எதிர்காலத்துல அவங்களுடைய கடமை என்னன்னா, நிறைய ரசிகர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களையும் கட்சிக்கான ஆட்களா மாத்தணும். இப்ப அதுதான் அவங்களுக்கான டிமாண்ட். அது வந்து எப்பனா நம்பிக்கையில தான் வரும். அந்த நம்பிக்கை இந்த மாநாடு நல்லாவே கொடுத்துருச்சு.
அண்ணன் விஜயகாந்த்னு சொல்லிட்டாரு அங்க போய் மதுரை மண்ணுல இருந்து, என்னுடைய அண்ணன் விஜயகாந்த்.
இல்ல அது எங்க அண்ணான்னு படம் பண்ண அந்த உரிமையில இருக்கலாம். ரெண்டாவது, நீங்க மதுரைக்கு போனா நீங்க ரெண்டு பேரும் பேசிதான் ஆகணும். ஒன்னு விஜயகாந்த் சார், ஒன்னு முத்துராமலிங்க தேவர் ஐயா. இந்த ரெண்டு பேரை நீங்க பேசணும். சினிமா சார்பா நீங்க வரும்போது திரு விஜயகாந்த் அவர்களை பேசிதான் ஆகணும். ஏன்னா அங்கிருந்து வந்தவர், மிகப்பெரிய சாதனை பண்ணவர். அண்டு முத்துராமலிங்க தேவர் ஐயாவையும் நீங்க மதுரைக்கு போனீங்கன்னா பேசியே ஆகணும். அந்த மாதிரியாக ஒரு நல்ல சோல் அவங்களாம், நல்ல மனிதர்கள். இறக்கும்போது கூட பிறருக்காகவே இறந்தவங்க ரெண்டு பேருமே. அந்த ஒரு நம்ம பெரிய அதிர்வை ஏற்படுத்திட்டு தான் இறந்தாங்க. அதனால மதுரைக்கு போகும்போது நீங்க அப்படிதான் பேசி ஆகணும். அங்க ஃபர்ஸ்ட் டே வந்து அந்த என்ட்ரன்ஸ்ல எம்ஜிஆர் உடைய போட்டோவும் இல்லையா, அண்ணாவுடைய போட்டோவும் வைக்கப்பட்டிருந்தது.
ஆமா.
அதுக்கடுத்து கொள்கை ரீதியான தலைவர்னு பார்க்கும்போது அங்க வேற வேற முதல்ல இருந்த அதே ஆட்கள் தான் ரிப்பீட் ஆனாங்க. ஸோ அது என்னன்னா, நீங்க எடுத்த உடனே 100% அரசியல்வாதியா பர்ஃபெக்ட் எல்லாம் யாரும் வர முடியாது. நிஜம் அதுதான். ஏன்னா இது ஒரு பெரிய கடல் இது இல்லையா? அந்த கடலை வந்து கூவாரா மாத்தி வச்சிருக்காங்கன்றதுதான் இப்ப பிரச்சனை. ஒரு தூய்மையான கடல், கங்கையாக இருக்க வேண்டிய ஒரு நதியை கூவமா மாத்தி வச்சுட்டாங்க நம்ம அரசியல்வாதிகள் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு வேதனை. ஊழல் இல்லாம, லஞ்சம் இல்லாம, காசு கொடுத்து வாங்கிட்டு ஓட்டு வாங்கலான்றது யாரும் இல்லைன்னு சொல்ல முடியுமா இல்லையா?
ம்
அப்படின்னும் போது அங்க கல்பிட் ஆயிடுது இல்ல, கரப்ஷன் வந்துருது இல்ல. அப்ப நீங்க இப்ப இருக்கிற எலெக்ஷனை வந்து நீங்க நல்ல எலெக்ஷன் சொல்ல முடியாது. அது இல்லாம மாற்றா நான் காசே கொடுக்காம நான் வந்து ஜெயிப்பேன், என் முகத்துக்கு போடுங்க. நான் அங்க வந்து ஒரு 10,000 கோடி செலவு பண்றாருன்னு வச்சுங்க. 10,000 கோடி செலவு பண்ற வேட்பாளர்கள் அந்த காசை எடுக்கிறதுல தானே இருப்பாங்க. அப்ப தப்பு நடக்கும். இங்க வெறும் ஒருத்தரோட ஃபேஸுக்கு ஓட்டு போடுறோம், நல்லா செய்வாங்கன்னு. இப்ப அவங்களுக்கு எந்த ஒரு கொள்ளையடிக்கணுன்ற டிமாண்ட் இல்லை, கொடுத்த வாக்கை காப்பாற்றணுன்றது தான். அது திரு விஜய் அவர்கள்ல இருந்து அத்தனை பேருக்கு அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். கிட்டத்தட்ட அவர் ஓப்பனா சொல்லிட்டாரு, நிக்க போற எந்த ஒரு வேட்பாளரும் பெரிய அறிமுகம் இருக்காது, அந்த அத்தனை பேரையும் என்னையா பாருங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் அன்னைக்கு கொடுத்தாரு. ஸோ நல்ல பிரமாதமா இருந்தது பேச்சு. சீமானுக்கு சரியான ஒரு என்ன சொல்றது, செதைச்சிட்டாரு சீமானன்னே சொல்லலாம்.
அவர் பேரை கூட சொல்லியே சார்.
ஸோ அதான் சிங்க கதைன்றது அதுதானே.
அவர் ஏன் சொன்னாரு?
அவ வேற வேற யாரா இருக்க முடியும் நீங்க உத்தேசிக்கிறீங்க. நான் உத்தேசிச்சது சிங்கம் சில தேவையில்லைன்னா டச்சே பண்ணாது. ஓகே, அது அதை வந்து தன்னோட பெருசா இருக்கிறது தான் அடிக்கும் அப்படின்னும் போது அவர் தன்னோட பெருசா யார் இருக்காங்கன்னா டிஎம்கே இருக்காங்க, ஏடிஎம்கே இருக்கு, பிஜேபி இருக்கு. அப்போ தன்னோட கீழே யார் இருக்காங்கன்னா சீமான் இருக்காரு. நான் அவரை பத்தி பேச வேணான்றது தான் அது அந்த சிங்கம் கதை. இப்ப கூட நான் ஒரு சோசியல் மீடியால பார்த்தேன், அண்ணனே ஒண்ணுதானே சொல்றாங்க அப்படின்ட்டு ஒரு சோசியல் மீடியால ஒண்ணு.
ஆனா கதையே அவரை பார்த்து தான் சொன்னாருன்றாங்களே.
எந்த கதைய?
அந்த வெதை பத்தி ஒரு கதை சொல்லியிருப்பாரு.
ஆமா ஆமா ஆமா.
அந்த கதையை சீமானை பார்த்து தான் விஜய் காப்பி அடிச்சிட்டாரு அப்படி.
இல்ல எனக்கு ஸ்ட்ரெயிட்டா அவர் வந்து சீமானை நான் பேச வேண்டியது வேணும்னு அவாய்ட் பண்ணிட்டாரு. இருந்தாலும் அவர் நக்கலா ஒண்ணு சொல்லி ஆகணுன்றதை சொல்லிட்டாரு. ஓவராலா படம் எப்படி இருக்கு இப்ப படமா நம்ம பார்த்தோம்னா, சினிமாக்கார ஆங்கிள் பார்த்தோம்னா 80%ல இருந்து 90% இது வந்து நல்ல ஒரு தரமான படம் தான். இப்ப நாளைக்கு ஜனநாயகன் ரிலீஸ் ஆனா இப்படி வரும் இல்ல கமெண்ட்ஸ்,
குடும்பங்கள் கொண்டாடும் படம்ன்றீங்க.
குடும்பங்கள்ல அவருடைய ரசிகர்கள் கொண்டாடும் படம்.
ஓகே,
ஏன்னா அவர்கள் ரசிகர்கள் தானே இன்னைக்கு பலம் அதுதானே அவருக்கு. அவர்கள் ரசிகர்களையே அவர் சரியா யூஸ் பண்ணி ஓட்டாக்கிட்டாருன்னா அவரு முக்கியமான தலைவர் ஆயிடுவார்.
ஏற்கனவே ஒருத்தர் உங்களுடன் ஸ்டாலின்னு மக்கள்கிட்ட போய் ரீச் ஆயிருக்காரு. இவர் உங்க விஜய்னு வராரு.
அதான் விடியல்னு அவரு நம்ம திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து விடியல்னு சொன்னாரு. இப்ப என்னன்னா வார்த்தைகள்ல எவ்வளவு நெருக்கமாக முடியும் மக்கள் கிட்ட, எந்த வார்த்தையை கீ பண்ணி சொன்னா அது நெருக்கமாகுன்றது இல்லை. அது உங்கன்றது நம்ம விஆர் அதுதானே, நம்ம எல்லாம் ஒண்ணுன்றது தானே. அந்த நோக்கில தான் ரெண்டு பேருமே வராங்க. பட் ஆனா எதிர்காலத்துல உங்களுக்கு சார் எப்பவுமே சார் சாப்பாடு நீங்க வெரைட்டியா சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா? எனக்கு நேற்று சாப்பிட்டா போனோடனே மெனுவை பார்க்குறோம், ஆனா கடைசியில பொங்கல் தான் ஆர்டர் பண்ணுவோம். அது வேற விஷயம். எல்லாம் படிச்சுட்டு சரி ரெண்டு இட்லி எடுத்துட்டு வாங்குவோம். அது மாதிரி தான் அரசியல்ல நம்ம எல்லாத்தையும் பார்க்குறோம். ஆனா கடைசியில இந்த ரெண்டு கட்சிக்கு தான் ஓட்டு போடுறோம். ஏன்னா மூணாவது ஒண்ணு நம்ம கண்ணுக்கு தெரியாம கடந்த 60 வருஷம் ஓடிடுச்சு. இந்த ரஜினி வந்திருந்தா ஒருவேளை மாற்றத்தை தந்திருப்பாரு. விஜய்
அது ஒரு ஹிண்ட் கொடுத்தாரு, அவரே வரல இவர் வந்துட்டாரு.
அதான் அதாவது அதை ரொம்ப விவரமா பேசினாரு அவரு. அடுத்து விஜயகாந்த் சார் ஒரு நல்லா இருந்திருந்தாருன்னா மேபி மக்கள் வந்து அவரை சிஎம்மா பார்த்துருப்பாங்க. அது பாக்கி இல்லை அவருக்கு பாவம். ஸோ இப்போ கரெக்டான ஏஜ், நல்ல கூட்டம் வச்சிருக்காரு. காசுக்காக வந்ததை சொல்ல முடியாது, ஏன்னா காசு ஆல்ரெடி சம்பாதிச்சிட்டாரு. இன்னும் சொல்ல போனா காசை இழந்துட்டு வராரு. அப்படிலாம் பார்க்கும்போது இவர் மேல பெரிய வந்து குற்றச்சாட்டுகள் இருக்காது.
உங்களுக்கு ஒரு மெசேஜ் சொன்னாரு பாத்தீங்களா?
என்ன சொன்னாரு?
தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது, தமிழ்நாடா ஒட்ட போகுதுன்னாரு.
இல்ல இல்ல இல்ல, நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க தண்ணி தண்ணியும் தாமரையும் பிரிக்க முடியாது தெரியுமா? ஒட்டாதே தவிர ரெண்டையும் பிரிக்கவே முடியாது. நிறைய பேர் தப்பான சொல்லிட்டு இருக்காங்க. தண்ணி இல்லைன்னா தாமரை இல்லை, தாமரை இல்லைன்னா தண்ணி இல்லை, தாமரை இல்லைன்னா தமிழ்நாடே இல்லை. எதிர்காலத்துல அப்படி ஒன்று நடக்கும், நீங்க பாருங்க. அப்படி நடந்ததுன்னா சார், நான் வந்து எல்லாரும் 100% நல்ல அரசியல்வாதிலாம் நான் சொல்ல மாட்டேன். கம்பேரேட்டிவ்ல பெட்டரா, அந்த பெட்டரா நிச்சயமா அண்ணாமலை இருப்பார். நான் சொல்றது எதிர்காலத்தில், not now. எதிர்காலத்திலேயே அண்ணாமலை ஒரு முக்கியமான இடத்துல இருப்பார், பிஜேபி முக்கியமான இடத்துக்கு வரும். அப்ப யாருக்குள்ள ஃபைட் இருக்குன்னா பாத்தீங்கன்னா விஜய்க்கும் அண்ணாமலைக்கும் தான். விஜய் அதுக்குள்ள லேர்ன் பண்ணணும், நிறைய லேர்ன் பண்ணணும். ஏன்னா இப்ப விஜய் அண்ணாமலைக்கு என்ன பிளஸ்னா, அவர் அடிப்படையிலேயே போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஐபிஎஸ் இருந்து எல்லா, அதாவது போலீஸும் அரசாங்கமும் ஒண்ணு தானே இல்லையா? போலீஸ் கையில வச்சிருக்கிறதுனால தான் அரசாங்கம் நிம்மதியா தூங்கும். அப்போ ரெண்டும் க்ளோஸ் டுகெதர். அப்போ அந்த இதுல வந்து ஒரு 10 வருஷம் அவர் இருந்திருக்காரு. அப்போ வந்து அண்ணாமலைக்கு எல்லா பாயிண்ட்டும் தெரியும். ஸோ எதிர்காலத்தில் ரெண்டாவது நல்லா படிக்கிறாரு, நல்லா வந்து நாலேஜபிளா இருக்காரு. அதெல்லாம் நிறைய புக்கெல்லாம் படிக்கிறாரு, அப்டேட் பண்ணிக்கிறாரு.
20,000 புக்கெல்லாம் படிச்சேன் அப்படின்னு.
ஸோ எதிர்காலத்தில் அவருக்கும் இவருக்கு 4க்கு 4 வந்து என்ன ஆகும்னா, இந்த தேர்தலா இன்னும் 2-3 தேர்தலா திரு விஜய்.
இவரு சாட்டையை கையில எடுக்கட்டுமான்னு கேக்குறாரு, அவர் சாட்டையிலேயே அடிச்சுக்கிட்டவரு.
ஆமா, இந்த ரெண்டு பேரையும் பார்த்து சாட்டை முருகன் கிண்டல் பண்ணிக்கலாம்.
நீங்க ரெண்டு பேருக்கும் போட்டி வருங்கிறீங்களே,
சாட்டைகளை சாட்டை செய்யும் சாட்டை முருகன்ற மாதிரி தான். என்னன்னா, சட்டை செய்யாமல் கிடப்பது, சட்டை செய்யாம போகணும்னா உங்களை கவனிக்க வைக்கிறதுக்கு சாட்டைகளை சுழற்றி தான் ஆகணும். அது நானா நான் ஆணையிட்டால எம்ஜிஆர் எடுத்த சாட்டை. அதுக்கு அடுத்து அந்த சாட்டையை வேற யார் எடுத்தாலும் மக்கள் சட்டை பண்ண மாட்டாங்க. அதை எடுத்து நிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஜனநாயகனோட அந்த இது அதான் நினைக்கிறேன் இல்லையா? ஃபர்ஸ்ட் லுக்கே அதான் நினைக்கிறேன் போட்டோ. அதனால சாட்டையை கையில் எடுத்து அதை மக்கள் சட்டை செய்ய வேண்டும், ஒத்துக்கணும்னா அது ஒரு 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 மக்கள் கிட்ட பிடிச்ச ஒரு ஆளா இருக்கணும். அது திரு விஜய் அவர்கள் இருக்காரு. எனக்கு ரெண்டு தான் நெருடலா இருந்தது. பேசின ஸ்டைலு, பேசின விதங்கள் எல்லாமே பர்ஃபெக்ட். ஆனா திருப்பி ஒருத்தரை ஒருத்தர் கலாட்டா பண்ணிக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த திராவிடத்தோட போக்கு திருப்பி வந்துருமோ அப்படின்னு எனக்கு ஒரு பயமா இருந்தது. விஜய் சாரோட பேச்சுல எனக்கு தெரிஞ்சது.
எதை சொல்றீங்க சார் எக்ஸாக்டா?
அந்த அங்கிள்னு சொன்னது, அங்கிள்னதும் மெயினா எனக்கு அதுலதான் அதை தவிர்த்திருக்கலாமான்னு எனக்கு பர்சனலா தோணுச்சு. நிறைய பேர் அதை புடிச்சுக்கிட்டாங்க. இப்போ இவரா ஒரு வார்த்தையை வந்து அவங்களுக்கு கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. அது மிச்சம் அதை நீங்க தள்ளிட்டு பாருங்க, அங்கிளுங்கிற ஒரு விஷயத்தை தள்ளிட்டு பாருங்க, பர்ஃபெக்ட் ஸ்பீச் இல்லையா? அதே மாதிரி பாவம் 5 மணில இருந்து வந்து நின்ன அந்த கூட்டங்கள் அப்படியே பிசிறு தட்டமா அவரை பார்க்க வச்சிருக்கணும். அப்ப என்ன பண்ணிருக்கணும்னா அவரை கொஞ்சம் லேட்டா வர வச்சிருக்கணும். வரணும், பேசணும், போயிருக்கணும். அந்த இடையில என்னன்னா வெயில் பாவம். நீங்க தமிழ்நாட்டுல எப்பவுமே சூரிய பிரச்சனை தான்.
நீங்க புதுசா கட்சி ஆரம்பிச்சா, புதுசா ஏதாவது செய்யல நினைச்சா சூரியன் பிரச்சனை பண்ணும். அதுதான் அன்னைக்கு நடந்தது.
அந்த சூரிய வெப்பத்தை அந்த மாநாட்டுல இருக்கவங்க தாங்க முடியலையே, விஜய் தாங்குவாரான்னு கேக்குறாங்க.
இல்ல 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 இல்ல, அதை மீறி எத்தனை பேர் நின்றுட்டு இருந்தாங்க, எத்தனை பேர் தாங்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த வந்தவங்க கொஞ்சம் ஏலியரா வந்திருக்காங்க. அந்த போனவங்க எல்லாம் மேபி கொஞ்சம் ஏலியரா வந்ததுனால அவங்க எல்லாம் சரி சார் பார்த்துட்டோம். இன்னொன்னுங்க, அவரை போனதுல வந்து நம்ம பெரிய குறையாவும் சொல்ல முடியாது. ஏன்னு கேளுங்களேன், நானே அவர் பேசும்போது டோட்டலா சோசியல் மீடியால நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். சரி, நான் மட்டும் பாக்குறேன்னான்னு பார்த்தா டீ கடையில பார்த்தா பார்த்துக்கிட்டு இருக்கான், எங்க பார்த்தாலும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ இவனுக்கு ஏதோ கமிட்மெண்ட் இருக்கும் இல்லையா? காலையில 5 மணிக்கு வந்தவனா இருப்பான், வேலை இருக்கும். சரி மொபைல் இருக்குல்ல, மொபைல்ல பார்த்துட்டே போவோம், ஆளை பார்த்துட்டோம் சூப்பரா இருக்காரு, மொபைலை பார்ப்போம், பார்த்துட்டு போயிருப்பான். அப்படிதானே தவிர அப்பா ஏன்னா வேற சோர்ஸ் வந்துருச்சு உங்களுக்கு கையில, நேர்ல பார்த்து என்ன பேசுறாருன்னு எனக்கு அப்பவே அப்ப வந்துகிட்டு இருக்கேன்.
முன்னாடிதான் நேர்லயே பார்க்கணும்.
அதனால எனக்கு வேற சரி சாரை பார்த்துட்டு போயிடலான்னு போயிருக்காங்க. அதனால அவர் தவிர்க்கணும்னுலாம் இல்லை. என்ன கேட்டா மாநாடு மிக பிரமாதமான மாநாடு. கொஞ்சம் பந்தல் ஏதாவது அசம்பிள் பண்ணிருக்கலாம். இவ்வளவு வெயில்ல, மதுரைனாலே வெயில் தானே, இன்னும் கொஞ்சம் பந்தல் போட்டிருந்தா கொஞ்சம், ஏன்னா இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ கிராண்டா பண்ணும்போது ரசிகர்கள் உள்ள இருக்கிறதுக்கு, ஏன்னா காலையிலேயே வந்து பாவம் இருக்கணும்ல, அதுக்கு கொஞ்சம் பந்தல் மட்டும் போட்டிருக்கலாம். போட்டிருந்தா இந்த ரசிகர்களை வந்து போறதை வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கலாமோ அப்படின்றது என்னோட ஃபீல்.
நன்றி சார்.
நன்றி.